ஆபிரகாமுக்கு ஆதாமின் சாபம் இல்லை. ஆதாமின் சாபம், பிரைஸ் காட், பூமி முழுவதும் சாபமாய் போய்விட்டது. ஆதாமின் சாபம் சாபம் பிரைஸ் காட், ஸ்தோத்திரம் உண்டாவதாக, வேர்வை சிந்தி சாப்பிட வேண்டிய நிலைமை ஏற்பட்டு விட்டது. முள்ளும் குறுக்கும் விளைவது உண்டாகிவிட்டது. ஆனால் ஆபிரகாமை அழைக்கும் பொழுது அதற்கு எதிராக கர்த்தர் பேசுகிறார். இந்த தேசத்தை நான் உனக்கு தருவேன், இந்த தேசத்தை உனக்கு தருவேன். தேவன் தீர்மானிக்கிறார். இந்த தேசத்தை உனக்கு தருவேன், உன் வயிற்றிலிருந்து ராஜாக்கள் எழும்புவார்கள், வானத்தின் நட்சத்திரங்களை போல் உன் சந்ததி பெருகும், உன்னை பெரிய இனமாய் மாற்றுவேன், உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். இதெல்லாம் தீர்மானிக்கப்பட்டது. அப்ப ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டது. ஆதாமுவிடத்தில் இந்த பூமி சபிக்கப்பட்டிருக்கும், நீ வேர்வையை சிந்துவாய், முள்ளும் குறுக்கும் உனக்கு முளைக்கும். ஆபிரகாமுக்கு சொல்லுகிறார், Glory to God. சொன்னத சாபத்தை பற்றி அவனுக்கு வேதபாடம் எடுக்கவில்லை. Praise God. சாபத்தை பற்றி பேசுவது ஒரு புளித்து போன மோரு கூட உதவாது. ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஆபிரகாமுக்கு ஆதாமின் சாபம் இல்லை. காரணம், ஆபிரகாமை கர்த்தர் அழைத்தார், உங்களை கர்த்தர் அழைத்தார். ஆபிரகாமின் சாபமோ, ஓ காட், எந்த சாபமோ உங்கள் மேல் பலிக்காது. ஆபிரகாம் அழைத்த அழைக்கப்பட்டவுடனே ஆசீர்வாத மகனாய் மாறிவிட்டான். நீங்களும் அழைக்கப்பட்டவுடனே ஆசீர்வாதமான மக்களாக நீங்களும் நானும் மாறிவிட்டோம்.